லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் கமல்ஹாசன் சங்கர் கூட்டணியில் இந்தியன் 2 ஜூலை 12 முதல் திரையரங்குகளில்.
நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல். தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
தர்மபுரிக்கு கிளம்பிய அரசு பஸ் ஓடும் பேருந்தில் திடீர் கோளாறு. உதறலில் நடுங்கிய டிரைவர். சமயோசித்தமாக சிந்தித்த பயணி. தருமபுரி மாவட்டம் அரூர் பேருந்து நிலையத்தில் இருந்து தினம்தோறும் 100க்கும் மேற்பட்ட அரசு பேருந்துகள் பல்வேறு வழித்தடங்களில் இயக்கப்பட்டு வருகின்றன. இதனை பள்ளி, கல்லூரி மாணவர்கள் மற்றும் அன்றாடம் வேலைக்கு செல்லும் பொதுமக்கள் அதிகம் பயன்படுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் அரூர் நகர்ப்புறத்திலிருந்து தருமபுரிக்கு செல்லும் அரசு பேருந்து எப்போதும் போல அரூர் அரசு போக்குவரத்து பணிமனையில் இருந்து கிளம்பியது. இதையடுத்து அரூர் பேருந்து நிலையம் அருகே காத்திருந்த பயணிகளை ஏற்றிக்கொண்டு தருமபுரி நோக்கி பேருந்து புறப்பட்டுச் சென்றது. அப்போது அரசு பேருந்திற்கு you turn திருப்பும் சூழல் ஏற்பட்டது. இதையடுத்து அரசு பேருந்தை ஓட்டுநர் you turn திருப்ப ரிவர்ஸ் கியர் போட்டுள்ளார். ஆனால் அதிக சத்தம் மட்டும் எழும்ப அரசு பேருந்தில் ரிவர்ஸ் கியர் விழவே இல்லை. இதனால் செய்வதறியாமல் திகைத்த அரசு பேருந்தின் ஓட்டுநர் மீண்டும் மீண்டும் முயற்சி செய்தார். ஆனால் முடியவில்லை. நேரம் கடந்து செல்ல அரசு பேருந்தில் ரிவர்ஸ் கியர் போட முடியாததால் பேருந்து நடுவழியிலேயே நின்றது. இதை பார்த்த பேருந்து பயணி ஒருவர் தன்னுடைய செருப்பு காலால் வலு கொடுத்து ஓட்டுநருக்கு ரிவர்ஸ் கியர் போட உதவினார். பின்பு இடைவிடாமல் ஓட்டுநர் முயற்சி செய்ய சிறிது நேரம் கழித்து ஒரு வழியாக அரசு பேருந்தில் ரிவர்ஸ் கியர் விழுந்தது. இதையடுத்து நிம்மதி பெருமூச்சு விட்ட அரசு பேருந்தின் ஓட்டுநர் பேருந்தை you turn எடுத்து பின்னர் ஓட்டிச் சென்றார். இதனால் பேருந்து அரை மணி நேரத்திற்கு மேல் தாமதமாக பயணிகளை ஏற்றிக்கொண்டு சென்றது. இருப்பினும் பேருந்து வழியில் எங்கேயாவது திடீரென நின்றுவிடுமோ என்ற அச்சத்துடனேயே பயணிகள் பயணம் செய்தனர். இந்த நிலையில் அரசு பேருந்தின் ஓட்டுநர் ரிவர்ஸ் கியர் போட முடியாமல் அவதிப்படும் வீடியோ காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்து பேசும் சமூக ஆர்வலர்கள் சிலர், தருமபுரி மாவட்டத்தில் அரசு பேருந்துகள் காலாவதியான நிலையில் உள்ள போதும் பயன்பாட்டிலேயே இருந்து வருகிறது. இதனால் பொதுமக்கள் பெரிதும் சிரமப்படுகின்றனர். விரைந்து புதிய பேருந்துகளை பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளனர். தருமபுரி மாவட்டம் அரூர் அருகே அரசு பேருந்து ஒன்று ரிவர்ஸ் கியர் போட முடியாமல் சாலையில் நின்று பெரும் போராட்டத்திற்கு பிறகே சென்றதாக கூறும் சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.